இப்போ நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கிறேங்க ஒரு சேவை போது எங்கள் ஊரில் இப்போ ஒரு நாடகத்தில் பபுன் பாடுவாப்பில் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க அப்படின்னு நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது சேவை செய்ய வந்தேன்னு இருக்கணும் நீங்கள் உயர்ந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு ஒரு சண்டை மதிப்பு இருக்குது உங்களுக்கு வந்து இது இருக்கு வியாபாரம் இருக்குன்னு தெரியுது நான் உங்களுக்காக என்னுடைய உச்சத்தை என்னுடைய வருவாயை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னால் அப்போ என்ன கேள்வி வருது உன்னை யார் விட்டுட்டு வர சொன்னதுன்னு வருதா இல்லையா வருதா இல்லையா ஐநூறு அறநூறு ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்சேன் என் தாத்தன் சம்பளிங்க முதல்ல அப்படிதான் பேசிருந்தானா சொத்தம் பட்டையும் வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக் இழுத்து செத்தான என் பாட்டேங்க வாபுசி அப்படிதான் பேசியிருந்தானா அப்படிதான் பேசிட்டு இருந்தானா சொல்லுங்க ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன் ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன் என் சொத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தன் தெய்வத்துக்கு முத்துராமலிங்கத்தர் சொன்னாரா எங்கள் தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கை இழந்தேன் திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படிலாம் சொல்கிறாங்களா யாராவது அப்படி யாரையும் உங்களை ஒன்றும் சொல்லலைங்கிறதான் கேள்வி சொல் சொல்லக்கூடாது சொ சொல்லக்கூடாது சொல்லுதா அது எப்படி இருக்குன்னா நீங்க கேட்கவே இல்லைங்கிற கேள்வி வர சொன்னதுப்பா நீ போய் உங்க உச்சத்திலே இருப்பா நீ ஒரு ரூபாய் இழக்காம சொல்ல தோணும் உங்களுக்கு தோணலையா நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன் நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன் நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன்னு உங்க தாய் சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா சொல்லுங்க நான் சொல்றது நேச வருமா வெறுப்பு வருமா அதனால அது ஒரு தலைவனுக்கு அழகில்லை வந்தோம் நம்ம செய்கிறோம் இது என் கடமை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு வரணும் என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும் அதை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்போ அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம் இவருக்கு இருக்கலாம் அவர் என் தம்பி அவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படி அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பும் எனக்கு இருக்குது புரியுதா நேச்சதுனால தான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் அவருக்கு முன்னாடி நிற்கிறவங்களுக்கு அவருக்கு நண்பா நம்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவர்களுக்கும் சேத்தா நான் போராடிட்டு இருக்கேன் புரியுதா அவருக்கு கடை வச்சுட்டு இருக்கேன் ஒரு நாட்டுக்கு பறக்க முடியும்ல எனக்கு இருக்க இருக்கா அவரை இப்போ வச்சு கூட பட இருக்கால் இருக்கு எனக்கு ஏதாவது படம் தயாரிக்கால் இருக்கு அதை பாய்ந்து ஓடுவான் ஏன்னா நான் இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் எனக்கு எந்த நாட்டுலயும் இறங்குட மாட்டான் எனக்கு வந்து முதல்ல இதெல்லாம் ஒரு கஷ்டங்கிறப்பல நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்ல இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும் போது தங்க இடம் தர மாட்டான் எந்த விடுதிலையும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க வாகனத்திலே தான் படுத்திருப்பேன் எங்க குளம் இருக்கோ அங்க போய் குளிச்சுட்டு அங்க போய் காலை வேலையில முடிச்சுட்டு அப்போ எவ்வளவு வழி தாங்கியிருப்பேன் சிறைக்குள்ள சிறை சிறை இருக்குல்ல எல்லாரும் சிறையில் இருப்பாங்க எனக்கு தனி வளாகம் சிறை ஒரே ஆள் உட்கார்ந்துருக்கணும் ஆறு மாசம் ஒரே ஆள் ஒரு சிறையில் உட்காருங்க எப்படி இருக்கும் புத்தகமும் நானும் தான் அப்போ ஒரு வன்மை ஏறும்பாரு மனசுக்குள்ள இருங்கடா அவங்கள வந்து பேசிக்கிறோம்னு அதான் இப்ப இருக்கிறேன் சும்மா வந்து சீமான அவரும் இப்படி தம்பி நான் வந்து இங்கே பாருங்கள் ஏசி அறையில் உட்காந்து யோசிச்சேன் இல்லை கட்சி ஆரம்பிக்க சிறையில் உட்காந்து யோசிச்சவன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது ஒரு பேசிட்டு கூடாது ஏன் அப்படி வர சொன்னோம் வரணும்னு சொன்னோம் நீ வரும்போது பெரியார் அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் தூக்கிட்டு என்ன கண்டா திமுக யார் அண்ணா தோற்றுவித்தது அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் திராவிட கட்சி ஊழலில் ஊறி தெளச்ச ஒரு கேடுகட்ட ஆட்சி கட்சி அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் இந்த பக்கம் இந்த அதிமுக இதை தொடங்கினவர் யார் சொல்லுங்கள் எம்ஜிஆர் இது ரெண்டு தனித்தனியாக இருக்குது ரெண்டையும் ஏற்று சண்டை போட்டு ரெண்டையும் ஒட்டி ஒன்னா கொண்டு வந்தா கோவரமா நீங்க சொல்லுங்க ஏய் இதை எழுத்தா ஏன் ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் இந்த பக்கம் அண்ணா இந்த பக்கம் எம்ஜிஆர் நடுவாள் நீண்ணா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும் ஏப்பா நீ அந்த பக்கம் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு அவரை ஒழிக்கணும்ன்ற திமுகவை தொடங்கின தூக்கிக்கிட்டு வரப்பல டே என்னை என்னைய கொள்ளணும்ட்டு என்னை பெத்த அப்ப நான் கும்பிட்டு வந்தீங்கன்னா அப்படிற அவன் பெத்தா உள்ளதானே நான் இது என்ன கோட்பாடு சொல்லு நீ இப்போ வந்து எடப்பாடி ஐயா வந்து பாருங்கள் அந்த கட்சி எப்படி இருக்குன்னு தெரியல எங்கே போச்சு அவர் நாலரை வருஷம் முதலமைச்சராக இருக்கும்போது இதே இதை பேசியிருக்கலாமே பேசியிருக்கலாம்ல அது வந்து அது சரியில்லை எம்ஜிஆராக ஏன் எடுத்துக்கிட்டீங்க இந்தந்த கோட்பாட்டுக்காக எம்ஜிஆராக எடுத்துக்கிட்டோம் அண்ணா துறையவர்களாக ஐயாவை எடுத்துக்கிட்டோம் பேரறிங்க அண்ணாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும் அது யார் பக்கத்தில் இருந்து யார் சொல்கிறது அதான் சொன்னீங்க அடுத்தவன் பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளுன்னு நீ என்ன நினைக்கிற அண்ணாவை வச்சா திமுக வாக்குங்கிட்ட எடுத்துடலாம் எம்ஜிஆர் வச்சா அதிமுக இது ஒரு பழகினமா இருக்க அந்த வாக்கு எடுத்துடலாம் இது நீங்கள் என்ன சொல்லி வாக்கு இந்த கட்சி சரியில்லை நான் சொல்கிறேன் இந்த ஆட்சி சரியில்லை நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரலை அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றத்துக்கு வரேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் இங்கே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்குது மக்கள் அரசியல் இல்லை மக்கள் அரசியலுக்கு போகிறேன் அங்கே சொல்கிறேன் இங்கே செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தான் இருக்குது சேவை அரசியலோ அரசியலோ இல்லை அதை நோக்கி போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் எப்படி போகிறேங்கிறதே சொல்கிறேன் அப்படி சொல்லணும் குறையே சொல்லிக்கிட்டு கூடாது இவர் சரியில்லை இவர் சரியில்லை யார் சரின்னு கேட்பான் நான் சரின்னு சொல்லணும் நான் எப்படி சரின்னு விளக்கணும் புரிஞ்சிருச்சு நினைக்கிறேன் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை எது சரின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அதுதான் இங்கே தேவைப்படுது அதை வச்சுக்கிட்டு திருப்பி அதே பேரறிஞர் அண்ணா அதே தாயா எம்ஜிஆர் ஊரில் கூட்டிகிட்டு வந்தா சரி எம்ஜிஆர் கேட்குற இந்த நாட்டில் கல்வி மருத்துவம் தனியார் மயமானதுக்கு காரணம் யார் யாரா சொல்லு கல்வி மருத்துவம் அரசு கிட்ட இருக்குது அதை தனியாருக்கு கையில் போட்டு கொடுத்தாள் யார் யாரா சொல்லுங்க சொல்லுங்க யாரா சொல்லுங்க எம்ஜிஆர் நான் தான் சொல்லல இல்ல இல்ல நடந்ததை சொல்றேன் இல்ல நான் தான் சொல்றேன்னா ஏதோ குற்றச்சாட்டு நினைச்சிருக்க போறாங்க

பாரதிய ஜனதா இங்கே இல்லை இல்லை என்ன எதிரியான நினைக்கல எதுக்கு இத்தனை வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு தன்னு திட்டிகிட்டு இருக்கா நான் அதிகாரத்தில் இல்லை இல்லை நான் ஒரு வலிமையான ஆள் இல்லை இல்ல இதுக்குன்னு வாடகைக்கு வாய் வச்சு நீ இருக்கியா இல்லையா அதை பேரை நான் சொல்லணுமா வாயை திறந்தா என்னைய பேசுறதை தவிர வேற ஏதாவது அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா எங்கிருந்து போகுதுன்னு நான் சொல்லுவா இது இல்லாம தெரியாம இந்த காலத்தில் நிக்கிறேன் நான் சொல்லுங்க தம்பி அப்ப அதை பேசக்கூடாது எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க எதிரியே இல்லை அவ்வளவு வலிமையா இருக்கீங்க உங்களுக்கு எதிரியே இல்லையா கூட்டணி தேவை